திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி ஶ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார் ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் கோவில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி ஶ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார் ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் கோவில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி கடந்த ஏழாம் தேதி காப்பு கட்டப்பட்டு புரவிக்கு பிடிமண் கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. அதனையடுத்து வேளார்களால் புரவி செய்யப்பட்டது. தொடர்ந்து பதினான்காம் தேதி நாள் வைத்து கும்மி கொட்டுதலை தொடர்ந்து கிராமம் முழுவதும் விரதம் மேற்கொள்ளப்பட்டது. இருபதாம் தேதி வடம் போடுதல் மற்றும் நாட்டார் நகரத்தார்களால் புரவிகளுக்கு மண் திறக்கப்பட்டது. பின்னர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை சேங்காய் வெட்டுதலை தொடர்ந்து புரவிகளுக்கு நாட்டார்கள், நகரத்தார்கள், ஊர் பொதுமக்கள் மரியாதை செய்து புரவி பொட்டலில் வைக்கப்பட்டு சாமியாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து புரவி எடுப்பு விழாவான இன்று மாலை ஐந்து மணிக்கு கிராம மக்கள் புரவிகளை சுமந்து ஊர்வலமாக எடுத்து சென்று ஐயனார் கோயிலை அடைந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புரவிகள் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டன. ஸ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார், ஸ்ரீ வல்லநாடு கருப்பர் மற்றும் இருபத்தி ஒரு பரிவார தெய்வங்கள், தேவதைகள், பூதகணங்களுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இவ்விழாவில் கண்டவராயன்பட்டி, நாராயணமங்கலம், பையூர், வைரவன்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி ஶ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார் ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் கோவில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி ஶ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார் ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் கோவில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி கடந்த ஏழாம் தேதி காப்பு கட்டப்பட்டு புரவிக்கு பிடிமண் கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. அதனையடுத்து வேளார்களால் புரவி செய்யப்பட்டது. தொடர்ந்து பதினான்காம் தேதி நாள் வைத்து கும்மி கொட்டுதலை தொடர்ந்து கிராமம் முழுவதும் விரதம் மேற்கொள்ளப்பட்டது. இருபதாம் தேதி வடம் போடுதல் மற்றும் நாட்டார் நகரத்தார்களால் புரவிகளுக்கு மண் திறக்கப்பட்டது. பின்னர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை சேங்காய் வெட்டுதலை தொடர்ந்து புரவிகளுக்கு நாட்டார்கள், நகரத்தார்கள், ஊர் பொதுமக்கள் மரியாதை செய்து புரவி பொட்டலில் வைக்கப்பட்டு சாமியாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து புரவி எடுப்பு விழாவான இன்று மாலை ஐந்து மணிக்கு கிராம மக்கள் புரவிகளை சுமந்து ஊர்வலமாக எடுத்து சென்று ஐயனார் கோயிலை அடைந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புரவிகள் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டன. ஸ்ரீ காடாப்பிள்ளை அய்யனார், ஸ்ரீ வல்லநாடு கருப்பர் மற்றும் இருபத்தி ஒரு பரிவார தெய்வங்கள், தேவதைகள், பூதகணங்களுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இவ்விழாவில் கண்டவராயன்பட்டி, நாராயணமங்கலம், பையூர், வைரவன்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
உயரமா உயரமா. அண்ணே அண்ணே.
இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, அதான் அது. இது இல்ல, அதுடா. இது இல்ல, இந்த இதுதான்டா. இது எங்க எங்க வீட்டு குதிரை வருது. எப்படி குட்டியா இருக்கு? இதோட குட்டியா.